Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக வழக்கறிஞர் அஜிதா அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு. பாஜக தோல்வி பயத்துல பல அடக்குமுறைகளை கட்டவிழ்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் மேல கூட வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. பாஜக பாசிசத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய அமைப்புகள் மீதும் நபர்கள் மீதும் வழக்குகள் எல்லாம் தொடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. வட மாநிலங்கள்லயே பல இடங்கள்ல பாஜக டெபாசிட் வாங்குறதுக்கு கூட இன்னைக்கு கடினம் அப்படிங்கிற லெவலுக்கு களம் மாறி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் மேல வழக்கு போடுற அளவுக்கு பிஜேபி கட்சிக்காரங்க துணிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுதா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்ற கருத்து ரொம்ப சரியானது தோழர். அதாவது வழக்கு போட்டுட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அதுல கொஞ்சம் சரியில்லை. ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு பொதுமேடையினுடைய ஒருங்கிணைப்பாளருங்கிற அடிப்படையில நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்கள் எப்படி வந்து இந்த நீதித்துறை ஒட்டுமொத்த ஜுடிஷியரி அப்படிங்கிறது இந்த பாசிச பாஜகவுடைய ஒரு ஆட்சியின் காலத்துல குறிப்பா அவர்களுடைய முன்னெடுப்பின் மூலமாக அதனுடைய ஜனநாயக விழுமியங்கள் எல்லாம் கீழே போய் கொண்டிருக்கிற வகையில அந்த நிறுவனத்தை, ஒரு அந்த நீதித்துறைங்கிற நிறுவனத்தையே சீர்குலைக்கிற ஒரு செயல்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவான சிறப்பான ஒரு வரலாற்று பூர்வமா நடந்த விஷயங்களை கொண்டு ஒரு கட்டுரை ஒன்றை எழுதினாங்க.
ஓகே.
அதை வந்து ஏறக்குறைய 10,000 20,000 பிரதிகளை அச்சிட்டு எல்லா இடங்களையும் விநியோகம் பண்றதுன்னு தமிழ்நாடு பொதுமேடையின் சார்பாக முடிவு செய்து அதன் அடிப்படையில தான் நாங்கள் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்திற்குள்ளேயும் வழக்கறிஞர்கள் மத்தியிலும் அதை வந்து பரவலாக விநியோகிக்கப்பட்டது. இப்படி பரவலாக விநியோகிக்கப்பட்டதன் பின்னால் அப்ப அவர்கள்ட்ட அந்த நகல் கிடைக்கும் பொழுது, அந்த சிறு பிரசுரம் அந்த வெளியீடு கிடைக்கும் பொழுது அதை வைத்துக்கொண்டு ஒரு பத்திரிகை பேட்டி, ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி தந்தது மட்டுமல்லாமல் டிஜிபிக்கும் ஒரு தேசிய முகமைன்னு சொல்லக்கூடிய புலனாய்வு முகமைன்னு சொல்லக்கூடிய என்ஐஏவுக்கும் அதுல வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எவ்வளவு தெளிவான ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா, இதெல்லாம் வந்து பாஜகவினுடைய கட்சியினுடைய ஒரு அங்கங்களாக பார்க்கிற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
என்ஐஏங்கிற ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு அரசினுடைய ஒரு இயந்திரத்திற்கு எந்த மாதிரியான குற்ற வழக்குகளை தான் தரணும் அப்படின்னு சட்டமும் அதற்கான விதிமுறைகளும் தெளிவா இருக்கும் பொழுது, ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக கருத்துக்களை நீதித்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சறுக்கல்களை பற்றி நடந்த விஷயங்களை வரலாற்று பூர்வமாகவும் தகவல்களும் தரவுகளுடன் அவர் சொல்லும் பொழுது ஒரு எதிர் கருத்து, அதாவது ஒரு ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான ஒரு எதிர்கருத்து என்பதற்கு அவர்களுடைய அடுத்த படி என்னன்னா, டிஜிபி முன்னாடி ஒரு புகார் கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷயமாகவும் என்ஐஏவுக்கு புகார் கொடுக்கறதும் வைக்கிறாங்க. இதன் மூலமாக இதெல்லாம் எங்கள் கையில் இருக்கிறது, குறிப்பாக NIA, தேசிய புலனாய்வு முகமை எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அச்சுறுத்தலுக்கான ஒரு விஷயம்தான்.
ம்.
அதாவது இவங்க இப்ப தேர்தல் காலத்துல மட்டும் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது இல்ல. ஏறக்குறைய கடந்த 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நிறுவனங்களிலும் இருக்கக்கூடிய ஜனநாயக தன்மையை வந்து சீரழிச்சு கொண்டே வந்து வந்து அதனுடைய அதிகாரத்தை வந்து ஒரு மையப்புள்ளியை நோக்கி, அந்த கட்சியினுடைய தலைமையா இருக்கக்கூடிய RSS கருத்துக்களை நோக்கி அவர்களுடைய அதிகாரத்திற்கு கீழ் கொண்டு வருவதுங்கிறத கல்வி, மருத்துவம், ஒரு நீதித்துறை, ஒரு ஊடகத்துறை அல்லது நிதி நிர்வாகம் போன்ற எல்லா விஷயங்களையும், குறிப்பாக ஒரு நாட்டின் பாதுகாப்பை சொல்லக்கூடிய முப்படைகளையும் கூட ஒரு அக்னி பத்தைங்கிற ஒரு இதன் மூலமாக அதை அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு மிக மோசமான ஜனநாயகத்தை விட்டு வெளியே போய் ஒரு பாசத்தை நோக்கி, அதாவது ஜனநாயகம் என்பது அதனுடைய அதிகாரம் எல்லாம் எல்லா பக்கமும் விரிந்து பறந்திருக்கணும், சட்டத்திற்கு உட்பட்ட வகையில் தான் இந்த நிறுவனங்கள் கையாளப்பட வேண்டும் என்கிற அந்த விஷயங்களை மறுதளித்து இது இருக்கக்கூடிய சட்டங்களையும் சட்ட விதிகளுக்கு கீழும் இயங்கக்கூடிய இந்த நிறுவனங்களை அதையே திரித்து வளைத்து அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதுங்கிறது தான் பாசிச தன்மைன்னு நம்ம சொல்றோம். அந்த பணியை அவர்கள் நீதித்துறையிலும் கூட செய்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அந்த விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க. ஒரு அஜ்மல் கான் என்கிற ஒரு மூத்த வழக்கறிஞர், ஜான் சத்யன் என்கிற மூத்த வழக்கறிஞர், இது போன்று இருக்கவருடைய பெயர்களை கொலிசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய உயர்ந்தபட்ச ஒரு குழுவான அமைப்பான அதிக அதிகாரம் உள்ள மூத்த நீதிபதிகளை கொண்ட அந்த அமைப்பின் மூலமாக பெயர்களை பரிந்துரை செய்தாலும் கூட அவற்றை வருடக்கணக்கில் நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறது. ஏனென்றால் யார் ஒருவர் சுயமாக சிந்திப்பார்களோ, யார் ஒருவர் தன்னுடைய பணிகளை அச்சமின்றி கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில், அரசமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் செய்வார்களோ அவர்களை வேண்டாம் என்பதும், அவர்களுடைய ஒரு குறுகிய ஒரு அவர்கள் சொல்லக்கூடிய பெரும்பான்மை மதவாதத்திற்கு எதிராக அந்த கருத்துக்களுக்கு உடன்படாதவர்களாக அல்லது மத சிறுபான்மையினராக இருப்பவர்களை மறுதளிப்பது அப்படிங்கிறது வந்து இந்த ஜனநாயக நாட்டின் நீதித்துறைக்கு நேர்ந்த மிக பெரும் இழுக்கு, ஒரு அவமானம், அவச்செயல் அப்படிங்கிறது போன்ற மிக நேர்மையான தெளிவான உண்மையான தரவுகளை வைத்துக் கொண்டு அந்த புத்தகம், அந்த பிரசுரம் வெளியிடப்பட்டது. அதன் உள்ளடக்கத்தை வைத்து தேசிய புலனாய்வு முகமைக்கு தருவதற்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியை கூட இவர்கள் இப்படியெல்லாம் அச்சுறுத்தும் வகையிலான, அதனால் யாரும் அச்சுறப் போவதில்லை, அதற்கான அச்சம் என்பதும் எப்பொழுதுமே இல்லை, Tamilnadu pothumedaiக்கும் கிடையாது, நீதிபதி அவர்களுக்குமே அதை பற்றி கிடையாது. ஆனால் அவர்களின் அந்த செயல், அந்த இருமாப்பு, அந்த அதிகாரத்துவத்தினுடைய வெளிப்பாடு என்பது இவர்கள் எல்லா நிறுவனங்களையும் சீரழித்து ஒரு பாசிச தன்மையுடன் இப்படிப்பட்ட புகாரை தருவது என்பது இவர்கள் அச்சுறுத்தும் ஒரு பணியை மற்றவர்களுக்கெல்லாம் செய்வதைப் போல இங்கும் செய்கிறார்கள். இப்படித்தான் ஜனநாயகத்திற்காகவும் நியாயமான சட்ட விதிமுறைகளுக்காகவும் சாதாரண மக்களுக்காகவும் குரல் கொடுத்த பல்வேறு வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள், பொருளாதார நிபுணர்கள், அறிஞர்கள் இவர்களையெல்லாம் கூட பீமா கொரேகான் வழக்கிலே உள்ளே வைத்திருப்பதை போல அப்படி ஒரு சம்பந்தம் இல்லாத அந்த வழக்கிற்கோ NIAவுக்கோ சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்திற்கு கூட இப்படி ஒரு புகாரையும் அப்படி ஒரு பொதுவான ஒரு பொது தளத்தில் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை தருகிறார்கள் என்றால் இது அவர்களுடைய ஆணவமான சட்டத்தை மதியாத அரசமைப்பு சாசனத்திற்கு எதிரான ஒரு போக்கு என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அப்புறம் வந்து இது இப்போ அவங்க வந்து ஒரு தோல்வி பயத்துல இருக்காங்கிறதுனால மட்டும் அப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நிச்சயம் தெரியும், ஒரு இடத்தில் கூட வருவதற்கான வாய்ப்பு என்பது கிஞ்சிற்றும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் இந்த வாட்ஸ்அப் பதிவுகளில் எல்லாம் பார்க்கும் பொழுது RSS அவர்களுடைய பிரச்சார அமைப்பு அல்லது அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பகுதிகளில் கூட எப்படி இந்தியா முழுக்கவுமே அவர்கள் 215 கூட தாண்ட முடியாது என்பதற்கான ஒரு புள்ளி விவரங்கள்லாம் வெளிப்பட்டிருப்பதாக நான் பார்த்தேன். அதற்கான முழு விவரங்களையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை, ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். RSS என்கிற அவர்களுடைய தத்துவார்த்த தலைமை பாசிசத்திற்கான எல்லா குறியீடுகளையும் எல்லா தரவுகள் எல்லா அம்சங்களையும் உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிற பாஜகவின் தலைமையே கூட அவர்களுக்கு களம் எதிராக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இப்படி
சமீபத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் வந்து ஒரு இதுல பேசுறாங்க, விசாரணை அமைப்புகள் வந்து அது என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை சர்வ் பண்ணாம அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருந்துட்டு அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறது அவ்வளவு நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. குறிப்பா சிபிஐ போன்ற விஷயங்கள், சிபிஐ அமலாக்கத்துறையெல்லாம் நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷய வழக்குகள்ல முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆனா அரசியல் தலைவர்களை குறி வச்சு பண்றது நாட்டுக்கே நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு முன்னாள் நீதியரசர் மேலேயே ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க, அந்த அளவுக்கு இவங்க துணிகிறாங்க அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு, அரசியல் அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பொதுமக்களுக்கே இன்னைக்கு ஒரு அச்சம் வருது. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
நிச்சயமாக நாம காப்பாற்றப்பட வேண்டியது இந்தியா, இந்தியாவின் ஜனநாயகம் என்று சொல்லும் பொழுது குறிப்பாக அதனுடைய அச்சாணியாக இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட முகப்புரையை வாசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் முன்னெடுத்தோம். அப்ப இந்தியா என்கிற இந்த நாட்டினுடைய ஐடியா என்னன்னு சொன்னா, இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட, இது சமத்துவத்தை, ஜனநாயகத்தை, மதசார்பற்ற ஒரு தன்மையை, அப்படி என்றால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மதங்களையும் சமமாக நடத்துங்கள், அரசுக்கு மதமில்லை என்பதுதான் மத சார்பற்ற என்கிற வார்த்தைக்கு பொருள். இந்த முற்றிலுமாக ஒரு நாத்திக குரல் கூட இல்லை அது. அப்படி இருக்கக்கூடிய இந்த விழுமியங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்தியா என்கிற அந்த கட்டமைப்பை குலைத்து விடக்கூடாது, உடைத்து விடக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு நாம் இந்த தேர்தல் களத்தை எதிர்கொண்டிருப்பதற்கான முக்கியமான ஒரு நோக்கம். இந்த தேர்தலில் கட்சிகள் நிலைமை மாறினால் எல்லாமே மாறிவிடும் என்று சொல்வதை காட்டிலும் குறைந்தபட்ச ஜனநாயக அமைப்புகள், அதற்கான நிறுவனங்கள், இந்த சமூகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் கூட மக்களினுடைய நலனை முன்னிட்டு அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் பணி செய்யும். அரசியல் சாசனத்தையே இல்லாமல் ஆக்கி ஏதோ இங்க ஒரு ஜனநாயகமே இல்லாத ஒரு கொடுங்கோலர் அல்லது ஒரு காட்டாட்சி நிலவுவது போலாக அரசியல் சாசனத்திற்கான எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய அவர்களுடைய இந்த செய்கை அல்லது இந்த செயல் என்பது கடந்த 10 ஆண்டுகளாக சாதாரண மக்களை கூட உணர வைத்திருக்கக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தேர்தல் களம் 6 மாதத்திற்கு முன்பு விட இப்பொழுது ஜனவரி மாதத்திற்கு பின்னால் இந்தியா முழுவதும் இருக்க தேர்தல் களத்தில் 2 ஆட்சியிலே இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை கைது செய்வது போன்ற நடவடிக்கைகளின் மூலமாக பல விஷயங்களை பல்வேறு சாதாரண மக்களுக்கு புரிய வைத்திருக்கிறது. மணிப்பூரை போன்றும் காஷ்மீர் போன்றும் பல்வேறு மாநிலங்களில் அவர்களுடைய குற்ற செயல்களுக்கு துணை போகக்கூடிய ஒரு மெத்தனம் அல்லது அரசினுடைய பணி சாதாரண அல்லது ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு குற்ற செயல்களை அரசினுடைய அங்கீகாரத்துடன் செய்யக்கூடிய பணியை மணிப்பூரிலே நடந்து கொண்டிருந்ததை, நடந்து கொண்டிருப்பதை சமூக ஊடகங்கள் மூலமாக, குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவால் அதையெல்லாம் சொல்லக்கூட முடியாத அளவிற்கு எல்லாமே வந்து ஒரு பெரு நிறுவன முதலாளிகளிடம் போய் சேர்ந்து விட்டது. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு மாற்று ஊடகமான சமூக ஊடக தளங்கள் மூலமாக ஏறக்குறைய பல்வேறு தகவல்கள் இந்த ஜனநாயகத்தை காக்க வேண்டிய எண்ணத்தை கொண்டு வந்தது கூட ஒரு சமூக ஊடகங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செயல்பாடும் தாக்கமும் இருக்கிறது. இன்றைக்கு கூட ஜந்தர் மந்தர் போன்ற இடங்களில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு போராட்டங்களுக்காக வரும்பொழுது விவசாயிகளை கூட இவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாயம் சார்ந்த குடும்பங்கள், அந்த சமூகங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு துறையிலும் கல்வி, விவசாயம், ஒரு அரசியல் எதிர்ப்புணர்வு, ஒரு மாற்று எதிர்கட்சிகளுக்கான ஒரு சாதாரணமான ஒரு ஜனநாயகபூர்வமான தேர்தல் களம், சமத்துவம் போன்ற எதையுமே விட்டு வைக்காமல் 10 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு சட்ட மீறல் என்றதற்காக இப்பொழுது ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கை முடக்குவது, அந்த ஒரு விஷயத்திற்காக அவர்கள் ஒரு ஸ்டே வாங்கி விட்டாலும் கூட உடனடியாக கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயம் என்று இப்படி சட்டத்தை பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாஜகவை சாதாரண மக்களும் உழைக்கிற மக்களும் கூட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை மாற்று ஊடகங்களும் தொடர்ச்சியான பரப்புரைகளும் ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதுதான் மிகவும் நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய அல்லது ஓரளவுக்கு நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இப்போது இருக்கிறது. எனவே களம் என்பது இவர்கள் ஊதி பெருக்கி அவருடைய ப்ரொஜெக்ஷனை காட்டுவது போல 543க்கு 400 இடங்கள், 400க்கும் மேலே என்ற விஷயங்களை எல்லாம் மக்கள் தங்கள் வாக்குகளின் மூலமாக அதை பாதியாகவும் அதற்கு கீழேவும் கொண்டு வருவார்கள் என்கிற ஒரு உண்மை நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இன்னும் கூட நாம் பணி செய்வோம் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. இந்த அரசியல் அமைப்பு பதவிகள் இருக்கக்கூடிய நபர்கள் பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு உடனடியாக அரசியலுக்கு வருகிறது அப்படிங்கிறது வந்து இந்த 10 வருஷத்துல இந்த பாஜகல தான் சுதந்திர இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு நடந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி அந்த மாநில அரசுக்கு எதிராக ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுக்குறாரு. அடுத்த ஓரிரு தினங்கள்ல ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவுக்கு போய் அவர் ஜாயின் பண்ணிட்டு எம்பி கேண்டிடேட்டாவும் அனௌன்ஸ் பண்ணப்படுறாரு. இப்ப தெலுங்கானா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்பி கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றப்ப இவர்கள் அப்ப அந்த பதவியில இருக்கிறப்பவையும் அதை தவறாதான் அந்த கட்சிக்கு ஆதரவாக பயன்படுத்தி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்ல தோழர், அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது ஒரு கேள்வியாக கூட நம்ம பார்க்க வேண்டாம், அது ஒரு பதில். இதுதான் உண்மை அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிலாகத்தான் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது.
ஓகே.
அப்போ மிக உயர் பதவிகளில் இருப்பவர்கள் ஒருவர் அப்படி இருக்கிறார்கள் என்றால், அப்படி வெளியே சொல்லாமல் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எம்பி சீட்டு பெறாமல் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எவ்வளவு பேரை இவர்கள் இப்படி அணுகியிருக்கிறார்கள், இந்த துறை எப்படி புரையோடி போயிருக்கிறது, எப்படியெல்லாம் ஆபத்துகள் வந்திருக்கின்றன, அப்படி புரையோடி போயிருப்பதற்கான வெளிப்பாடுகள் கடந்த காலத்தில் என்ன என்றுதான் நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் இந்த பிரசுரத்திலே வெளியிட்டார்.
ம்.
குறிப்பாக 2018ஆம் ஆண்டில் உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள் முதன்முறையாக பொதுவெளிக்கு வந்து அங்கு நடக்கக்கூடிய தவறுகளையும் அநியாயங்களையும் முறையற்ற செயல்களை பற்றியும் அவர்கள் மக்கள் முன்னால் வந்துவிட்டார்கள் என்கிற விஷயத்தை வைத்துதான் அந்த பிரசுரத்தினுடைய அடிநாதத்தையே அவர் ஆரம்பிக்கிறார். இப்படியாக அதில் வெளிப்பட்டது அதற்கு பின்னாலும் முன்னாலும் என்னெல்லாம் நடந்தது என்பதுதான். எனவே ஒரு மேற்கு வங்கத்தினுடைய உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி எப்படி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த 48வது மணி நேரத்தில் இணைந்து பாஜக எம்பியாக அவர் தேர்தலிலே சீட்டு வாங்குகிறார் என்கிற விஷயம்தான் இன்று நீதித்துறை எப்படியெல்லாம் ஜனநாயக விழுமியங்களிலிருந்து கீழே போய் கொண்டிருக்கிறது, இதை எப்படியெல்லாம் பாஜக செய்திருக்கிறது என்கிற அந்த உண்மையை கூறக்கூடிய அந்த பிரசுரத்திற்கு தான் இன்றைக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது. இது கேள்வி அல்ல தோழரே, உண்மையிலேயே இது ஒரு பதில். இதுதான் இன்றைக்கு இவர்கள் ஜனநாயக நிறுவனங்களை கையாளும் விதம். அதில் ஜனநாயக தன்மை என்பது ஒரு சோற்று பருக்கை அளவுக்கு கூட இல்லாமல் போய்விட்டது என்பதுதான். இன்றைக்கே நமக்கு நீதித்துறை சாதாரண மக்களுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் பாதிக்கப்படுகிறவர்களுக்கும் இல்லாமல் எப்படி பெருநிறுவனங்களுக்கும் மற்றவர்களுக்காக இருக்கிறது என்பதை 90% காட்டிக் கொண்டிருக்கிறதோ, மீதம் 10% நம்பிக்கையில் தான் மக்கள் இதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை மீட்டெடுக்க வேண்டும், இந்த ஜனநாயக இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயக அமைப்பு நீதித்துறை என்கிற மிக உச்சபட்ச ஜனநாயக அமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கானதான் இந்த பிரசுரம். காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் நீ பெரிய குற்றவாளி, எங்களுக்கு எதிராக பேசினால் நீ தேச விரோதி என்று சொன்னால், தேசம் என்பதே அந்த கட்சியாக நினைத்துக் கொண்டிருக்கும் பார்வை, அந்த அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றையெல்லாம் நம்ம ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.